கும்பகோணத்தில் அறிவுசார் மையம் மற்றும் நூலக கட்டிடத்தை காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தியடிகள் சாலையில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு பயிற்சி பெற ஏதுவாக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான அறிவுசார் மையம் மற்றும் நூலகக் கட்டிடத்தை chennai யில் காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து காந்தியடிகள் சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், மாநகர திமுக செயலாளர் சுபே தமிழழகன் மற்றும் ஆணையர் காந்திராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் சரவணன், மாநகர நிர்வாகிகள் வாசுதேவன், பிரியம் சசிதரன், சிவானந்தம், ரவிச்சந்திரன், மண்டல குழு தலைவர்கள், பகுதி செயலாளர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மாநகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.